அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எனதருமை சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, மனிதராக பிறந்த எல்லோருக்குமே பலவிதமான பல ரகரகமான ஆசைகள் எல்லாம் இந்த உலகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய ஆசைகள் என்பது வெவ்வேறாக இருந்த போதிலும் கூட இந்த செல்வத்தை திரட்டுவதில் மட்டும் எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் மனிதகுல ஒட்டுமொத்த மனிதகுலம் அனைவருக்குமே இந்த பொருளாதாரம் ஈட்டுவதில் பேராசை இருக்கிறது என்பதை யாரும் மறுக்க இயலாது. இருப்பவர் இல்லாதவர் என்ற பாகுபாடெல்லாம் இல்லாமல் மரணத்தை சந்திக்கிற வரை, மரணத்தை சந்திக்கிற அந்த கடைசி நொடி வரையில் இந்த பொருளாதாரத்தை தேட வேண்டும், அதற்காக ஓட வேண்டும், உழைக்க வேண்டும் என்ற அந்த தேடல் என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. ஆதி மனிதன் முதல் இன்றைய காலம் வரை வாழ்வாதாரத்திற்காக எதையாவது தேட வேண்டும், தேடினால்தான் நம்முடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு போகும் என்ற நிலையிலே மனிதன் வாழ்ந்த நிலையெல்லாம் போகி அதெல்லாம் மாறி மனிதனுடைய இன்றைய நிலை எப்படி இருக்கிறது? அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தனக்கு தேவையானதையெல்லாம் தந்த போதிலும் கூட, அடிப்படையான அந்த வசதி வாய்ப்புகளை அல்லாஹ் தந்த போதிலும் கூட, உடல் ஆரோக்கியத்தை முழுமையாக அல்லாஹ் தந்த போதிலும் கூட, இந்த மனிதன் என்பவன் எல்லாவற்றிலும் பெரிய ஆவல், பேராவல் கொண்டவனாக, பேராசை கொண்டவனாகத்தான் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், அவனுடைய வாழ்க்கையில் தொடர்புடைய எந்த பொருளாக இருந்தாலும் அதை பெரிய அளவில் பெற வேண்டும் என்ற பேராசை மனிதனை பீடித்திருக்கிறது என்பதை யாரும் மறுக்க இயலாது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யக்பர் ரப்னு ஆதம வ யக்பரு மஹா மஆவுஸ்னான் ஹுபுல் மால் வதூலுல் உமூர். அதாவது இந்த மனிதன் வளர்ந்து பெரியவனாகிற வேளையிலே அவன் வளர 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 அவனோடு சேர்ந்து என்ப சேர்ந்து இரண்டு ஆசைகளும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அண்ணலம் பெருமகனார் சொல்லுகிறார்கள், மனிதன் வளர வளர அவனோடு சேர்ந்து இரண்டு ஆசைகளும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதில் ஒன்று பொருளாசை. இந்த பொருளாசை என்பது எல்லா மனிதனுக்கும் அவன் வளரக்கூடிய வேளையிலே அவனோடு சேர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதே வேளையில் நீண்ட நாள் வாழ வேண்டும், ரொம்ப வருஷம் இந்த உலகத்தில் இருக்கணும் என்ற ஆசையும் இந்த மனிதனோடு சேர்ந்து வாழ்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதை அண்ணலம் பெருமகனார் சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. இவ்வாறான ஆசைகளை மனிதர்கள் எவ்வாறு அணுக வேண்டும், அதுதான் முக்கியம். இப்படிலாம் ஆசை இருக்குது, மனுஷன் எல்லாருக்கும் இருக்குது, இந்த ஆசைகள் இருக்கிறது. இந்த ஆசைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி சொல்லுகிறது. அதில் பல விஷயங்களை நம்ம பார்க்க முடியும். பொதுவாகவே இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷனுக்கு ஒரு நிம்மதி இல்லாத வகையில் அவனோட வாழ்க்கை இருக்குது. அவனுக்கு எதுலேயுமே பேராசை இருக்குது என்றால் பல விஷயங்களை நம்ம கருத்தில் கொள்ளணும் என்ன நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. ஒரு மனிதன் அவனிடத்தில் பணம் அதிகமாக இருக்கிறது, இன்னொரு மனிதன் அவனிடத்திலே பணம் குறைவாக இருக்கிறது. இப்படி கூட இருந்தாலும் சரி, குறை குறைவாக இருந்தாலும் சரி, அந்த பணம் என்பது மனிதனை அழிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கிறது. எப்படி இன்னைக்கு பெரிய அறிஞர்கள் முதற்கொண்டு மார்க்க அறிஞர்கள் முதற்கொண்டு இந்த இஸ்லாமிய இஸ்லாத்தின் அடிப்படை கூறுகளை ஆராய்ந்து பார்க்கிற அறிஞர்கள் சொல்லுவது என்ன? இந்த பணம் தான் மனுஷனை இந்த உலகத்தில் எல்லா வித விதமான தவறுகளையும் எல்லா விதமான விரோத போக்குகளையும் செய்வதற்கு ஒரு அடிப்படை காரணியாக இருக்கிறது. செல்வம் அதிகமாக ஒருத்தண்ட இருக்குதுன்னு வைங்க, ஒரு மனிதனிடம் செல்வம் அதிகமாக இருக்கின்ற போது அவன் என்ன செய்கிறான்? ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்புகிறான். மிக ஆடம்பரமாக இருக்க வேண்டும், நம்மகிட்ட தான் பணம் இருக்குது, நம்மகிட்ட தான் காசு இருக்குது, சொத்து இருக்குது, சுகம் இருக்குது என்று சொல்லி அவன் அதிகமான ஆடம்பர வாழ்க்கையை வாழ்கிறான். அந்த ஆடம்பர வாழ்க்கை எவனுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் அதிகமாகி கொண்டு செல்கிறதோ அப்போது அவர்களிடத்திலே அவளை அவர்களையே அறியாமல் அகம்பாவம் என்பதும் அவர்களோடு இருக்கும். எப்பெல்லாம் ஆடம்பரம், சாதாரணமே பார்க்கலாம், எப்போதெல்லாம் ஒரு மனிதனிடத்திலே ஆடம்பர வாழ்க்கை அவனுக்கு அந்த ஆசை என்பது பெருக்கெடுக்கிறதோ அப்போதெல்லாம் அவனிடத்திலே இந்த அகங்காரம் என்ப அகங்காரம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். இந்த அகங்காரமும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு அடுத்தது என்ன? அவன் பண்ற அட்டூழியம் தான். இந்த பணம் அதிகமாக இருக்கின்ற வேளையில் ஆடம்பரமாக வாழ்வது என்பது ஆசை இல்லை, அதில் பேராசை கொண்ட ஆடம்பர பேராசை இருக்கக்கூடாது. அந்த ஆடம்பர பேராசை என்பது ஒன்று வந்துவிட்டால் அகம்பாவம் மிகைப்பதோடு மட்டுமல்லாமல், அகங்காரம் மிகைப்பதோடு மட்டுமல்லாமல் அதுவும் பெரிய அளவிலே அவனிடத்தில் உருவெடுத்து விடுகிறது. விளைவு அவனுக்கு அவனுடைய பண்ணு அவன் செய்கிற அழிச்சாட்டியம் இந்த உலக அளவில் மதிமயங்கி போய் அவன் செய்கிற அந்த அட்டூழியங்கள் எல்லாம் அந்த இறை அருள் என்ற ஒன்றை நிராகரித்து அவன் நன்றி கெட்ட மனிதனாக இந்த உலகத்தில் வாழ்றதுக்கு கொண்டு போய் நிறுத்திடும். ஒரு மனிதனுக்கு பொருளாதாரம் இருக்குது அப்படின்னா சந்தோஷப்படுறோம், அதில் மாற்று கருத்து இல்லை. பொருளாதாரத்தை தா ரஹ்மானே என்று அல்லாஹ்விடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், அதில் மாற்று கருத்து இல்லை. தான தர்மங்கள் செய்து அதன் மூலமாக நன்மைகளை பெற்று மறுமையிலே வெற்றியடைய வேண்டும் என்ற அவா நமக்கு பேராவா இருக்கிறது, அதிலும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த ஆசை என்பது, பேராசை என்பது அகங்காரமாக அகம்பாவமாக மாறி நம்முடைய செயல்பாடுகளில் அழிச்சாட்டியங்களை அதிகப்படுத்தி பிறருக்கு துன்பம் தரு துன்பம் தருகின்ற அந்த செயல்பாடுகளை அதிகப்படுத்தி அதன் மூலமாக இறை அருள் என்பதை மறந்துவிட்டு இந்த நன்றி கெட்ட மனிதனாக இந்த உலகத்தில் வாழ போயிடறான். அவனுடைய செயல்பாடு எப்படி போயிருது? நன்றி கெட்டவனாக மாறுகிறான். அதே போல செல்வம் குறைவாக அல்லாஹ் கொடுக்குறான்னு வைங்க, செல்வம் குறைவாக கொடுத்தாலும் அளவோடு கொடுத்தாலும் ரெண்டு இருக்குது. ஒன்று நம்மளோட தேவைக்கு கீழே கொடுக்கிறது, இன்னொன்று அளவாக கொடுக்கிறது. இப்படி இறைவன் தனக்கு வழங்கிய அருள் வளத்தை மன நிறைவோடு ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் தான் பெரும்பாலான மனிதர்கள் வருவதில்லை. நிம்மதியாக வாழும் அளவிற்கு பொருளாதாரம் தரப்பட்டாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த பொருளாதாரம் கொடுத்திருக்கிற இந்த பணங்காசு வசதிகள் என்பது நம்முடைய வாழ்க்கையை இன்பமாக வாழ்வதற்கு போதும் என்ற நிலை இருந்த போதும் கூட இந்த மனிதன் என்ன நினைக்கிறான், இன்னும் வேணும் இன்னும் வேணும் என்று ஆசைப்படுகிற மனநிலையோடு இவன் இருக்கிறான். நம்மிடம் உள்ள வசதி வாய்ப்புக்கு ஏற்றது போல நம்முடைய வாழ்க்கையை அமைச்சிக்கணும். ஆனால் அந்த நிலை இருக்குதா? எல்லாமே ஏதாவது ஒன்றை ஒப்பிட்டு பார்த்து வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்கள் இருக்காங்கல்ல, இவங்களாவது என்ன செய்வாங்க, தமக்கு ஏற்படுகிற இந்த ஏக்கத்தை பெரிய பெரிய ஆட்களை பார்த்து, பொருளாதாரத்தில் மிகைத்திருப்பவர்களை பார்த்து, பல வகைகளில் சிறந்திருப்பவர்களை பார்த்து அப்படியே ஏக்கப்படுவாங்க. மனுஷன் தானே, அவன் என்ன பண்ணுவான், ஏக்கப்படுவான். ஆஹா, நமக்கு இல்லையே, நமக்கு இது மாதிரி ஒரு சௌகரியம் இல்லையே, அல்லாஹ் நமக்கு இந்த வசதி வாய்ப்புகளை தரலையே என்று அவன் ஏங்குவான். ஆனால் அந்த ஏக்கத்தை இந்த மனிதன் வெளிப்படுத்துறதில்லை. பெரும்பாலும் தன்னுடைய உள்ளத்திலேயே வச்சிருப்பான், சொல்லால செயலால காட்ட மாட்டான். ஆனால் பெண்கள் பற்றிய விவகாரத்தில் பலர் சொல்வது என்ன, யதார்த்தமான வாழ்க்கை என்ன, தன்னை சுற்றி இருக்கிற அண்டை வீட்டு பெண்களை பார்க்குறாங்க. அப்படி பார்த்துட்டு சொந்த பந்தத்தில் இருக்கிற உயர்வாக தன்னிலை மா தன்னிலையை விட உயர்வாக இருக்கிற பெண்களை பார்க்குறாங்க. அப்படி பார்த்து என்ன பண்ணுறாங்க, கம்பேர் பண்ணுறாங்க, தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். ஒப்பிட்டு பார்த்து என்ன செய்கிறாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் போதுமான வசதி வாய்ப்புகளை தந்த போதிலும் கூட அவங்களா என்ன செய்கிறாங்க, தன்னை தாழ்வாக நினைச்சுக்கிறாங்க. பிறரை பார்த்து அவங்க அப்படி இருக்கிறாங்க இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு உள்ளத்தால் புலகாங்கிதம் அடைஞ்சு தன்னை என்ன பண்றாங்க, மட்டமாக நினைத்துக் கொள்கிறார்கள். அதனால என்ன ஆகுது, சின்ன சின்ன விஷயங்களை கூட பொறுத்து கொள்ள முடியாத ஒரு மனநிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். பொதுவா இந்த பெண்கள் தான் கேட்கறது கிடைக்கலன்னு வைங்க, பிறரை விட வசதி குறைவா இருக்குதுன்னு வைங்க, அப்ப என்ன செய்வாங்க தெரியுமா? நேரா முதல்ல கணவன்கிட்ட வெளிப்படுத்துவாங்க. எப்படி வெளிப்படுத்துறாங்க? இவளை பாரு, ராணி மாதிரி வாழ்றா, நான் தான் இப்படி கஷ்டப்படுறேன். என்ன சொல்லுவா? இவளை பார், ராணி மாதிரி இருக்கிறா, நான் தான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லுவா. அந்த வெறுப்புல என்ன செய்வா தெரியுமா? அடுத்தது, நான் என்ன மாதிரி வாழ்ந்தேன் தெரியுமா, எங்க அம்மா வீட்டுல எங்க அத்தா என்ன எவ்வளவு செல்லமா வச்சிருந்தாரு தெரியுமா, அவ்வளவு செல்வ செழிப்புல இருந்தேன், உங்களை கட்டிக்கிட்டு வந்த பிறகுதான் இவ்வளவு கஷ்டப்படுறேன். எப்படி செல்வ செழிப்பா இருந்த அத்தா அம்மா வீட்டுல உங்களை கல்யாணம் பண்ணி வந்த பிறகுதான் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன் என்ற கூறி ஒரு வார்த்தையில என்ன செய்யறாங்க, அப்படியே கணவனை மட்டம் தட்டி விடுகிறார்கள். இந்த நிராகரிப்பான இந்த வார்த்தைகளை சர்வ சாதாரணமாக வெளிக்காட்டி விடுகிறார்கள். அதனால் தான் அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு நரகம் காட்டப்பட்டது, அந்த நரகத்தில் பெரும்பாலானவர்கள் யார் இருக்கிறார்கள் என்றால் பெண்கள் இருக்கிறார்கள். சொல்லிட்டு அடுத்தது சொல்றாங்க, ஏன் தெரியுமா? இந்த பெண்கள் நிராகரிப்பாளர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். அப்ப சகாபாக்கள் எல்லாம் கேட்கிறார்கள், அல்லாஹுடைய தூதரே, நிராகரிப்பாளர்களாக அவர்கள் வாழ்ந்தார்கள் என்றால் அல்லாஹுவை நிராகரித்து வாழ்ந்தார்களா?
இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், கணவரை நிராகரிக்கிறார்கள், உதவி கணவன் செய்த உதவிகளை நிராகரிக்கிறார்கள். அவர்களில் ஒருத்திக்கு காலம் முழுவதும், தன்னுடைய காலம் முழுவதும் தன் நிலைக்கு மீறி கூட ஒரு கணவன் இந்த மனைவிக்கு செய்து கொண்டே இருப்பான். ஒரு கட்டத்தில் அவளுக்கு பிடிக்காத ஒன்றை இந்த கணவன் செய்து விட்டாலோ, அல்லது அவனுக்கு அவளுக்கு பிடித்த ஒன்றை இந்த கணவன் செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டாலோ, உன்னை உன்கிட்ட இருந்து நான் எந்த ஒரு நன்மையும் அடையலை, உன்கிட்ட இருந்து எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, உன்கிட்ட வாழ்ந்து நான் எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்கலைன்னு என்று நீங்க மக்கள் சொல்றாங்களே, இது போல அன்றைக்கே இருந்தது. அதனால அண்ணல் பெருமானார் சொல்றார்கள், இவர்கள் நிறை இறை நிரா இறை நிராகரிப்பவர்களாக இல்லை, ஆனால் கணவனை நிராகரித்தவர்களாக வாழ்ந்தார்கள். அதன் காரணத்தால் பெண்கள் அதிகமாக இந்த நரகத்தில் இருப்பது எனக்கு காட்டப்பட்டது சொல்லிட்டு அடுத்தது ஒரு முத்தாய்ப்பா ஒன்று சொன்னாங்க. அதுதான் பெண்களுக்கு பாதுகாப்பான கேடயமான ஒரு வார்த்தை. ஆகவே பெண்களே, உங்களை நரகத்தில் அதிகமாக கண்டேன், அதனால் பெண்களே நீங்கள் கணவனுக்கு நிராகரிப்பவர்களாக இருந்தீர்கள், அதனால் பெண்களே இந்த நரகத்திலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள நீங்கள் அதிகம் அதிகமாக தான தர்மம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். எப்படிங்க ஒன்று ஒன்றுக்கும் இந்த மார்க்கம் நமக்கு நிறைய வழிவகைகள் சொல்லியிருக்கு. நம்முடைய ஒவ்வொரு பாவங்களை விட்டும் எப்படி மீள வேண்டும் என்பதற்காக அண்ணலம் பெருமகனார் நமக்கு ஏராளமான வழிமுறைகளை தந்திருந்த போதிலும் கூட இந்த ஒரு குறிப்பிட்ட நிலைக்காக அண்ணலம் பெருமகனார் நமக்கு சொன்ன வழிமுறை எது? பெண்களே குறிப்பிட்டு சொன்னார்கள், பெண்களே நீங்கள் தாராளமாக தான தர்மம் செய்து கொள்ளுங்கள், உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். சரி, இப்படி இருக்குதுங்கிறதுக்காக எல்லா பெண்களுமே, இந்த உலகத்தில் வாழுகிற அனைத்து பெண்களுமே இப்படிப்பட்ட மனநிலை கொண்டவர்கள், இப்படிப்பட்ட குணம் கொண்டவர்கள் என்ற அர்த்தம் அல்ல. செல்வம் குறைவாக இருந்தாலும் பிறரிடம் கையேந்தாமல் கணவன், குழந்தை, குடும்பம் என்று நிம்மதியான வாழ்க்கையை வாழுகிறோமே என்ற நம்பிக்கை, அந்த மன நிம்மதியான அந்த சந்தோஷத்தோடு இந்த பெண்கள் வாழக்கூடிய பெண்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். வசதி வாய்ப்புகள் குறைவாக இருப்பது என்பது தமக்கு ஒரு கேவலம் என்று எண்ண மாட்டார்கள். இன்னைக்கு சொல்றாங்கல்ல, எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குது இதை போட்டுட்டு இந்த ட்ரெஸ்ஸை போட்டு போறதுக்கு, இந்த நகை இல்லாமல் எப்படி நான் போறது, இந்த மாதிரி எப்படி பல பணம் இல்லாமல் போறது எல்லோரோட அப்படின்னு ஏதோ பொருளாதார வசதி குறைவை காரணம் காட்டி தனக்கு ஏதோ ஒரு பெரிய கேவலம் நிகழ்ந்து விட்டதை போல இன்றைக்கு பல்வேறு நிலையில பெண்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். பொதுவாகவே இந்த மனிதர்களுக்கு இந்த சிந்தனை என்பது அவர்களுடைய ரத்தத்தோடையே இருக்கிறது. அதனால தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனே திருமலையிலே சொல்லுகிறான், ஃபஅம்மல் இன்சானு இதா மபத்தலாஹு ரப்பு ஃபஅக்ரமஹு வ நஅமஹு ஃபயகூலு ரப்பி அக்ரமன். இந்த மனிதனை அவன் இறைவன் மரியாதையுடன் வாழச் செய்து இன்பத்தையும் வழங்கி சோதிக்கின்ற போது அவன் சொல்லுகிறான், என் இறைவன் என்னை கண்ணியமாக வைத்திருக்கிறான்.
எப்படிங்க? அவனுக்கு எல்லாம் செஞ்சிட்டான்ல, எல்லாம் சந்தோஷமா இருக்குது, எல்லாமே ஹாப்பியா இருக்குது. அப்போ என்ன சொல்றான்? அல்லாஹ் என்னை கண்ணியமாக வாழ செய்து விட்டான் என்று சொல்கிறான். அதே மனிதனுடைய நாவு எப்படி வருகிறது? அதை அல்லாஹ் சொல்கிறான், வ அம்மா இதா மப்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு, அவனுடைய ரிஸ்கை அல்லாஹ் குறைத்து கொடுத்து விட்டால் அதே மனிதன் சொல்லுகிறான், ஃபயகூலு ரப்பி அஹானன், என்னை அல்லாஹ் கேவலப்படுத்தி விட்டான்ங்கிறான். எப்பேற்பட்ட வார்த்தை பிரயோகம் பாருங்கள். ஒரே மனிதன் அல்லாஹ் சந்தோஷத்தை கொடுத்துட்டான், அல்லாஹ் என்ன கண்ணியமா வச்சிருக்கான், செல்வத்தை கொடுத்தா என்ன கண்ணியமா வச்சிருக்கான். அதே செல்வத்தை கொஞ்சம் புடுங்கிட்டா அவனுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை அல்லாஹ் கொடுத்து குறைச்சி சோதிக்கணும்னு நினைச்சிட்டா அல்லாஹ் என்னை கேவலப்படுத்தி விட்டான் என்று இந்த மனிதன் சொல்லுகிறான். இதை விட வேற ஏதாவது அத்தாட்சி தேவைப்படுதா நமக்கு? நம்முடைய மனநிலை எல்லாம் அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆடம்பரத்தை விரும்புகிற மனிதன், பொதுவாக மனிதன் ஆடம்பரத்தை தான் விரும்புகிறான், எளிமையை வெறுக்கிறான், எளிமையாக இருப்பதை வெறுக்கிறான். அதனால்தான் எவ்வளவு அருள் வளம் அவனுக்கு வழங்கப்பட்டாலும், எவ்வளவு சொத்து சுகம் இருந்தாலும் ஒன்றும் இல்லை. என்ன சொல்றான்? ஏதோ இருக்கிறேன், ஒன்றும் இல்லைங்கிறான். இந்த மன நோய் எப்படி சொல்றாங்க பெரும்பாலான அறிஞர்கள் சொல்வது என்ன? இது ஒரு மன நோய். இந்த மனநோய் பல பல வேறு மனிதர்களிடத்திலே அப்படியே நிறைஞ்சிருக்குது. அப்படி இந்த மனநோய் இருக்கிற முஸ்லிம்கள் என்ன செய்யணும்? அண்ணலம் பெருமானுடைய வாழ்க்கையை புரட்டி பார்க்கணும். அன்னாருடைய வாழ்க்கையில ஒரு சம்பவங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதரை சந்திப்பதற்கு சென்றேன். சென்ற பொழுது பார்த்தேன், அவர்கள் அவருடைய அறையில் ஓய்வெடுத்து கொண்டிருந்தார்கள். என்ன எதில் ஓய்வெடுத்திருந்தாங்க? நம்ம மாதிரி குஷன் பெட் இல்லை, ஈச்ச மரத்தால் வேயப்பட்ட அந்த கட்டில், அந்த கட்டில படுத்திருந்தாங்க. நான் போனோடனே எழுந்திருச்சாங்க. அவர்களுடைய விழாப்புறத்தில் அந்த ஈச்ச மரத்தின் அந்த சுவடுகள் அது அழுந்தி ஒரு தழும்பாக இரத்த கசிவு போல, பல்வேறு அதிசயம் எப்படி வருது, அப்படியே தழும்பு, அப்படியே தழும்பு மாதிரி தெரியுது. இப்படி படுத்து எந்திரிச்சோம்னா, நம்ம பாயில படுத்து எந்திரிச்சோம்னா தெரியும்ல, அடையாளம் இருக்குல்ல. சாதாரண கோரை பாய்ங்கிறது வேற, ஆனா ஈச்ச மரத்தின் பாய்கள் சரிவர பினிஷிங் செய்யப்படாத அந்த மட்டைகளை கொண்டு, அந்த பாய்களை, அந்த மரத்தை கொண்டு, இலைகளை கொண்டு கட்டப்பட்ட செய்யப்பட்ட அந்த படுக்கையில படுத்து எந்திரிச்சதுனால தலைவணியோட, அதுல என்ன தலைவணி, அது அந்த ஈச்ச மரத்துல செஞ்சது, அதை தலைக்கு வேற. இவ்வளவு சொகுசாக வாழ்ந்தாங்க நபிகள். எப்படிங்க நம்மெல்லாம் கஷ்டப்படுறோம்ல, எப்படி ஸோ பஞ்சு மெத்தை, குஷன் மெத்தை, ஏசி, இன்னும் நல்ல குழு குழுன்னு பல சௌகரியம், இதுல எல்லாம் நம்ம கஷ்டப்படுறோம்ல. மனுஷன் அப்படிதான் நினைச்சிருக்கான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு செல்வ வளங்கள் கொடுத்தாலும் நான் கஷ்டப்படுகிறேன் என்று சொல்கிறான், என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று சொல்கிறானே. அண்ணலம் பெருமானா பாருங்க, எவ்வளவு சூப்பரா வாழ்ந்திருக்காங்க பாருங்க. அரபு சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி, எது வேணா செய்ய முடியும். ஆனால் அவர்கள் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். படுக்கை கூட பாருங்க, பொது நிதியிலேருந்து ஒரு பைசா எடுக்க முடியல, எடுக்கலைங்க.
இன்னைக்கு எவ்வளவோ நாட்டு மன்னர்கள் என்னென்னமோ மாதிரி செய்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்ணீர் சொரிகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, கிரேக்க மன்னர்கள், ரோம மன்னர்கள் இவர்கள் எல்லாம் மிக செழிப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, சிறு சிறு நிலப்பகுதியை ஆளக்கூடிய அவர்கள் எல்லாம் மிக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, எல்லா வசதிகளையும் அனுபவித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, எங்கள் உயிருக்கு உயிரான தளபதி நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர், நீங்கள் இவ்வளவு கஷ்டப்படுகிறீர்களே, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், நம்முடைய சமுதாய மக்களுக்கு இந்த உலக வாழ்க்கையில் அதிகம் செல்வம் வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் சொன்ன அந்த கிரேக்கர்கள், ரோமர்கள் அவர்களுக்கெல்லாம் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற செல்வ வளங்கள் எல்லாம் இந்த உலகத்தோடு முடிந்து விட்டது. ஆனால் ரப்புல் ஆலமீன் பொறுத்து கொண்டோருக்கு நமக்கெல்லாம் மறுமையிலே மிக சிறந்த வெற்றியையும் வசதிகளையும் வாய்ப்புகளையும் தரவிருக்கிறான். நீங்கள் எதை விரும்புகிறீர்கள் என்றார். ஆனால் நம்முடைய எண்ணம்லாம் எப்படி இருக்குது? இப்ப கிடைச்சா போதும், இப்ப ஹாப்பியா இருந்தா போதும், இதுதானே நம்முடைய சூழ்நிலை. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பொற்காசு இருக்குது, வெள்ளிக்காசு இருக்குது, இன்னும் நம்ம நல்ல வகை வகையான ஆடைகள் எல்லாம் இருக்குது, இதுக்கெல்லாம் அனுப இதுக்கெல்லாம் அடிமையாரான்னு வச்சுக்க ஒருத்தன், இது வேணும் அது வேணும் அது அந்த இது சொத்து வேணும் இந்த சுகம் வேணும் ஒருத்தன் வந்து ஒரு வெறி கொண்டு அலைகிறார்கள் சில பேர் பார்க்குறோம்ல. அப்படி இருந்துட்டான்னா அவன் தான் துர்பாக்கியசாலிங்கிறாங்க. என்ன துர்பாக்கியசாலி? இதுக்கெல்லாம் பேராசைப்பட்டுக்கிட்டே இருக்கிறான்ல, அவனுடைய செயல்பாடுகள் எல்லாம் அவ்வளவு திருப்திகரமாக இருக்காது என்பதற்காக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் ஒரு செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய தோள்ல கையை வை போடுறாங்க. அப்படி கையை போட்டுட்டு சொல்றாங்க, உலகத்தில் நீ அந்நியனை போல இரு அல்லது வழிப்போக்கனை போல இரு. என்ன வழிப்போக்கன்? அவனுக்கு ஒரு நாளைக்கு ஒரு இடங்கிறது நிரந்தரம் இல்லை. இன்னைக்கு எங்கே இருப்பான், சாயங்காலம் எங்கே இருப்பான், நாளைக்கு எங்கே இருப்பான் தெரியாது. அவன் தான் வழிப்போக்கு, போய்கிட்டே இருப்பான், இருக்கிற இடத்துல உட்காருவான், இருக்கிற இடத்துல படுப்பான், கிடைக்கிறத திம்பான், போயிட்டு. இதுக்கு பேர் தான் வழிப்போக்கர்கள். இந்த வழிப்போக்கனை போல நீ இந்த உலகத்தில் வாழ் என்று அண்ணலம் பெருமானார் சொன்னார்கள். இன்னொரு இடத்துல சொல்றாங்க, நீ மாலை நேரத்தை அடைந்து விட்டால் காலை நேரத்தை எதிர்பார்க்காதே, நீ காலை நேரத்தில் இருந்தால் மாலை நேரத்தை எதிர்பார்க்காதே. அவ்வளவு எளிமையா இரு. அப்போ அப்படி பண்ணிடலாம், இப்படி பண்ணிடலாம், சாயங்காலம் அதை செஞ்சிடலாம், நாளைக்கு அதை பண்ணிடலாம், அடுத்த வாரம் இதை ரெஜிஸ்டர் பண்ணிடலாம். இந்த சிந்தனை வேண்டியதில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீ காலையை அடைந்தால் மாலையை எதிர்பார்க்காதே, மாலையை அடைந்தால் காலையை எதிர்பார்க்காதே. இன்னும் பெரும்பாலும் நம்முடைய மனநிலை எப்படி இருக்கு தெரியுமா? இப்படி அண்ணாந்தே பார்க்கறது, எதா இருந்தாலும். ஓ அப்படி இருக்கிறானே, பெரிய மாளிகை கட்டிட்டானே, அவ்வளோ பெரிய கார் வாங்கிட்டானே, இப்படி பார்க்கக்கூடிய மனநிலை தான் நம்மிடத்தில் இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், கீழே உள்ளவர்களை பார், நீ மேலே உள்ளவங்களை பார்க்கறதை விட செல்வத்திலும் தோற்றத்திலும் உன்னை விட கீழ்நிலையில் உள்ளவர்களை பார்த்தால் அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு வசதி வாய்ப்புகளை தந்திருக்கிறான், உங்களை எவ்வளவு செல்வ செழிப்பாக வைத்திருக்கிறான் என்பது விளங்கும். மாட மாளிகையின் மீது எண்ணம் கொண்டுகிற நீங்கள் மழையிலும் வெயிலிலும் ஒதுங்குவதற்கு இடம் கிடைக்காமல் எத்தனையோ மக்கள் பிளாட்பாரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பாருங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், பெரிய கோபுரத்தை பார்க்குறீங்க, குடிசை ஒழுகி ஊத்துகிறது, குடிசை மக்களை பாருங்கள். விலை உயர்ந்த ஆடை அணிகலன்கள் என்று ஆடம்பரமாக வாழ்வதற்கு ஏக்கம் கொள்கிற நீங்கள் உடுத்த உடை இல்லாமல் கிழிஞ்ச துணியோட சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கிற மக்களை பாருங்கள். இப்படி பாலஸ்தீன மக்கள் அப்படியே கற்பனை பண்ணி கொள்ளுங்கள். இப்படியெல்லாம் வாழ்ந்தால் எப்படி மேலே எப்போல்லாம் அவனை உயர்வா இருக்கான், இவன் செழிப்பா இருக்கான், இவன் கோடீஸ்வரனா இருக்கான், அவன் அப்படி இருக்கான் என்று நினைத்து பார்க்கிற உள்ளம் தடுமாறுகிற வேளையிலெல்லாம் அந்த தரத்திற்கு எதிர்பர எதிர்ப்பதத்தில் கீழ் நோக்கி இருப்பவர்களை நீங்கள் பாருங்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நம்முடைய பார்வையில் சொத்து என்பது செல்வம், வீடு, பங்களா, கேஷ் இப்படி இருக்குது. ஆனால் நபி அவர்களின் பார்வையில் உண்மையான செல்வம் என்பது போதும் என்ற மனம் என்று சொல்கிறார். அல்ஹம்துலில்லாஹ், எது கிடைக்குதோ அல்ஹம்துலில்லாஹ். வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருப்பது செல்வம் கிடையாது, போதும் என்ற மனம் இருப்பது தான் செல்வம் என்று அண்ணலம் பெருமானார் சொல்லுகிறார். இன்னைக்கு நம்மளிடத்துல பெரும்பாலான மக்களிடத்துல இந்த போதும் என்ற எண்ணம் வருவதே கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள்ல, ரெண்டு ஆறுகள் முழுக்க தங்கமாக சென்று கொண்டிருந்தாலும் மூணாவது ஆறு கிடைக்காதான்னு மனுஷங்க. மூணாவது ஆறு முழுக்க முழுக்க தங்கமாக கொடுத்தாலும் நாலாவது ஆறு கிடைக்காதா? இப்படித்தான் மனிதனுடைய மனநிலை இருக்கிறது. நீங்கள் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்திருக்கிறான். நம் வாழ்க்கைக்கு தேவையான அத்துணையையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். கொஞ்சம் கூடுதல் குறைவு இருப்பது போல தோன்றுகிற வேளையிலெல்லாம் நம்மை விட உயர்ந்தவர்களை பார்க்காமல், நம்மை விட மேல்மட்டத்தில் இருப்பவர்களை பார்க்காமல், நம்மை விட ரொம்ப அடிமட்ட அடி பாதாளத்தில் கிடக்கிறவங்களை பாருங்க. மனசு தானாவே சொல்லுவோம், அம்மாடியோ நான் நல்லா இருக்கிறேன், அம்மாடியோ நான் நல்லா இருக்கிறேன் என்ற சிந்தனை வந்துடும். இது போன்ற எளிமையான வாழ்க்கை, போதும் என்ற மனம், இருப்பதில் திருப்தி கொள்கிற இந்த மனம் இருந்தால் நம்முடைய வாழ்க்கை எப்பொழுது எப்பொழுதும் சஞ்சலப்படாது. அல்லாஹ் தந்திருக்கிற அருள் வளங்களை பொருந்தி கொண்டு வாழக்கூடிய அந்த மனநிலை நமக்கு வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய ஜும்மாவின் முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.